P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் திரைப்படத்தில் நடிகர் லாரன்ஸ் அவர்கள் ஒரு பாடல் காட்சிகளுக்கு டான்ஸு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அந்த கற்றுக் கொடுத்ததுனால அந்த பாட்டும் அந்த படமும் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸ் ஆகி ஹிட் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்தது. பிளாக் பஸ்டர் திரைப்படம். அது என்ன திரைப்படம் என்று தான் பார்க்கலாம். அதற்கு வேண்டி லாரன்ஸ் அவர்களுக்கு ஸ்டேட் அவார்டு வழங்கப்பட்டது. அந்த சமயத்தில் பிரபலமாக பேசப்பட்டது அந்த திரைப்படம். பத்திரிகை எல்லாருமே வெளிவந்தது. அது என்ன திரைப்படம் என்று நான் பார்க்கலாம் வாருங்கள். அந்த திரைப்படம் தான் கண்ணுபட போகுதையா. இந்த திரைப்படத்தில் இயக்கியவர் பாரதி கணேஷ். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் தேவா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மூக்குத்தி முத்தழகு அந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா நளினமாக நடனம் ஆடியிருப்பார். நளினமாக எல்லா படத்துலையும் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் நல்லா கவனித்து பாருங்கள். நளினமாக அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு ஆடணும். டான்ஸ் பக்காவாக பண்ணியிருப்பார். கண்ணு பட போகுதையா, மூக்குத்தி முத்தழகு மத்தி விட பூ அழகுன்னு அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. படமும் பக்காவாக பட்டையை கலப்புற அளவுக்கு இருந்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இந்த பாடலுக்கு வேண்டி லாரன்ஸ் அவர்களுக்கு ஸ்டேட் அவார்டு வாங்க வழங்கப்பட்டது இந்த படத்தின் மூலம். மற்ற ஒரு பேரு புகழும் லாரன்ஸ் அவர்களுக்கு கிடைத்தது. இந்த திரைப்படம் தான் கேப்டன் விஜயகாந்த். மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்கப்பட்டது லாரன்ஸ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மூலம்.